அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இறைவனின் அழகிய திருப்பெயர்களான அஸ்மாவுல் ஹுஸ்னாவை மனனம் செய்கிற வகுப்புக்கு வந்திருக்க உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் என்னால் கடந்த ஒரு மாதமாக வீடியோ ஷார்ட்ஸ் எதுவுமே அப்லோட் பண்ண முடியல. என்னோட வீடியோவை எதிர்பார்த்துட்டு இருந்த எல்லாரும் அல்லாக்காக என்னை பொறுத்தப்பட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இனி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோக்களை அப்லோட் பண்ணுறேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்மாவுல் ஹுஸ்னா தொடர் மனன வகுப்பில் இது வரைக்கும் இருபத்தோரு வகுப்புகள் முடிஞ்சிருக்கு. இந்த இருபத்தோரு வகுப்புகள் மூலமாக நாற்பத்தி ரெண்டு பெயர்களை பொருளோட மனப்பாடம் பண்ணியிருக்கோம். அல்ஹம்துலில்லா. நீங்கள் எல்லாரும் அதில் நோட்டில் எழுதி அதை மனப்பாடம் பண்ணியிருப்பீங்கன்னு அல்லாஹ் கிட்ட நான் ஆதரவு வைக்கிறேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்மாவுல் ஹுஸ்னால நாற்பத்தி மூணாவதாக நம்ம பார்க்க போகிற பேர் அர் ரகீப். அர் ரகீப் அர் ரகீபுடைய பொருள் கண்காணிப்பவன். அர் ரகீப் கண்காணிப்பவன். நாற்பத்தி நாலாவது பெயர் அல் முஜீப். அல் முஜீப் முறையீட்டை ஏற்பவன். முறையீட்டை ஏற்பவன். நாற்பத்தி மூணாவது பெயர் அர் ரகீப். நாற்பத்தி நான்காவது பெயர் அல் முஜீப். ஒவ்வொரு நாள் வகுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமும் ரிவிஷன் பண்ணும்போது முழுசாக முதல் பெயர்ல இருந்து பொருளோட சொல்லி பாருங்க. அப்படி நம்ம டெய்லி சொல்லி பார்க்கும்போது நம்மளால் ஈஸியாக அதை மனப்பாடம் பண்ணவும் முடியும். அதை தொடர்ந்து நம்மளால் ஞாபகம் வச்சுக்கவும் முடியும். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவரின் இல்மிலும் விசாலத்தை அளித்து நம்முடைய ஞாபக சக்தியையும் அதிகப்படுத்தி தருவானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் அடுத்த இரண்டு பெயர்களை நம்ம படிக்கலாம். வாஹ்ரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.